அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய ஆன்மீக தகவலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது மாதிரி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நான் 2-3 பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன். ஸோ அதை போய் பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 13/2/2025 அன்னைக்கு வருதுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதை பற்றின இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். திருமால் உரையும் தொன்மை மிகு அபிமான வரலாற்று மங்களாசாசனமான கோயில்களை நம்ம விஷ்ணுபதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த தலங்கள் திருமாலுக்கு உரிய தலங்களாக சொல்லப்படுது. அதனால் அதை பதி அப்படின்னு சொல்லுவாங்க. பதி அப்படின்னா ஊர், தலைவன், அரசன், கணவன், தலைமை, இறைவன் அப்படிங்கிற பல பொருட்கள் இருக்குங்க. இங்கு விஷ்ணுபதி அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணுவாகிய இறைவன் உறையும் தலம் அப்படிங்கிறது தான் பொருள். உலகத்துக்கும் உயிர்களுக்கும் பாதுகாவலரான ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்றெல்லாம் அழைக்கப்படும் திருமால் அற்புதமான செயல்களை செய்யும் காலம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த அற்புதமான மாதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் மாதங்களில் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை இது எல்லாமே பிரம்மாவுக்கும், வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகியன திருமாலுக்கும், ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகியன சிவனுக்கும் உரிய காலங்கள்ங்க. பிரம்மாவுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரத்தை விஷு புண்ணிய காலம் அப்படின்னும், சிவனுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரத்தை சடக்ஷிதி புண்ணிய காலம் அப்படின்னும், ஏகாதசியை விட சிறப்பு விஷ்ணுவுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரமான இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஷ்ணுபதி பூஜையானது பாரம்பரியம் மிக்க வழிபாட்டு முறைங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலமானது திருமாலின் அவதார புராணங்களுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னே சொல்லலாம். இரண்யனை சம்ஹாரம் செய்து தன் பக்தனான பிரகலாதனை காப்பாற்றிய நரசிம்மரின் கோபம் தணியாமல் தனது உக்கிரமான வடிவிலேயே இருந்த நேரம் தேவர்களும் முனிவர்களும் பயந்து லக்ஷ்மி தேவியிடம் வேண்டினர். லக்ஷ்மி தேவி அந்த நேரத்தில் லக்ஷ்மி நரசிம்மரை சாந்தப்படுத்துறதுக்காக ஒப்புக்கொண்டு பயபக்தியுடன் நரசிம்மத்திடம் நெருங்கினாள். லக்ஷ்மியின் நிழல் பட்டவுடன் சாந்தமடைந்து அவள் வேண்டியபடி மடியில் கருணை வடிவமான லக்ஷ்மி நரசிம்மராக மாறினார். விஷ்ணுவின் இந்த செயல் நடந்த காலம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் அதிகாலை 1:30 மணிக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை 1:30 மணியிலிருந்து காலை 10:30 மணி வரையில் இருக்கின்ற இந்த காலத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதிகாலை 1:30 மணிக்கெல்லாம் நம்ம போய் எந்த கோயிலும் திறந்திருக்காது அப்படிங்கிறதால நம்ம காலையில் நீங்கள் 5 மணியிலேருந்து இல்லைன்னா 6 மணியிலேருந்தே நீங்கள் கோவில்கள் திறந்திருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம பெருமாள் கோவிலில் போயிட்டு நம்ம வழிபடுறது சிறப்பான பலன்களை தரும்.
அந்த அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பழமையான கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு, அதாவது கொடிமரம் இருக்கணும் அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு மல்லிப்பூ, ரோஜாப்பூ, மனோரஞ்சிதப்பூ அப்படி இந்த 3 பூக்களில் வந்து உங்களால் என்ன வாங்கிட்டு போக முடியுமோ வாங்கிட்டு போய் அங்கே வந்து பெருமாளுக்கும் அம்பாளுக்கும் நீங்கள் சாத்திருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் 27 மல்லியோ அல்லது ரோஜாவோ உதிரி மலர்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு கொடிமரத்துக்கு கீழே நின்று நீங்கள் வந்து பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு முறை நீங்கள் வந்து வலம் வரும்போதும் ஒவ்வொரு பூக்களாக உதிரி பூக்கள் வச்சுருந்தீங்க இல்லையா 27, ஒரு ஒரு தடவை நீங்கள் கொடிமரத்துக்கு கீழே வந்து சுற்றி வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து நீங்கள் வந்து உங்கள் கால் படாமல் நீங்கள் வந்து அங்கே கொடிமரத்தில் வச்சுட்டு உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு வேண்டுதல், நியாயமான வேண்டுதலை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி வேண்டுதலை வச்சுட்டு ஒவ்வொரு பூக்களாக நீங்கள் ஒரு ஒரு தடவை சுற்றி வரும்போதும் அந்த கொடிமரத்தில் வந்து நீங்கள் வந்து வச்சிருங்க. வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து சுற்றி வரும்போது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னும் கோவிந்தா பெருமாளே அப்படின்னும் சொல்லிட்டு நம்ம சுற்றி வரலாம். இந்த நாட்களில் நீங்கள் அங்கே தீபம் ஏற்றி வழிபட்டால் பலன்கள் வந்து அளவுக்கு அதிகமான பலன்கள் தருங்க, விரைவாகவும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால துளசியை எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்கள் அர்ச்சனை செஞ்சு தேங்காய் உடைச்சி வழிபாடும் செஞ்சுட்டு வரலாம். நிறைவான பலன்களை கொடுக்கும். அது விஷ்ணுவின் நாமங்களையும் மந்திரங்களையும் சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது விஷ்ணு அஷ்டோத்திரம், விஷ்ணு சூக்தம் இந்த மாதிரி எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே நீங்கள் சுற்றிட்டு வரும்போது பாராயணம் செஞ்சுட்டே வரலாம். தெரிஞ்சவங்க நீங்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு வந்து உணவு தானம் பண்ணலாம், உடை தானம் பண்ணலாம். அங்கே இருக்கிற கோவிலில், பெருமாள் கோவிலில் இருக்க பசுக்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எது பண்ணாலுமே நிறைந்த பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் வழிபடுறவங்களுடைய வாழ்வில் வறுமை நீங்குங்க, கடன் சுமை குறையும், செல்வ வளம் பெருகும். இந்த மாதிரி நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணியகால நேரத்தில் நீங்கள் போயிட்டு வீட்டுக்கு திரும்புகிற அந்த நேரத்தில் 10:30 மணிக்குள்ளாக நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டுக்கு வரும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடையிலையோ ஏதோ ஒரு கடையிலையோ நீங்கள் மஞ்சளும் குங்குமமும் கல்லுப்பும் வாங்கிட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் வருமானம் எப்படி வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது நிச்சயமான நிதர்சனமான உண்மை. இதை செஞ்சு பார்த்து பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். ஆகவே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மகாவிஷ்ணுவின் அருளும் கருணையும் மிக அதிகமாகவும் பூரணமாகவும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளை தவற விடாத. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.